வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம இன்றைக்கி ஒரு மற்றொரு இன்ஸ்டாலேஷன் வந்து சேலம் மாவட்டத்தில் பண்ணி கொடுத்துருந்தோம். சேலம் மேட்டூர் பக்கத்தில். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி solar சம்மந்தமாக நாம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்த்துக்கிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளை பற்றி கஸ்டமர் ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க, அதை நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்டு
வணக்கம்.
சார் நம்மளது மாவட்டம் இது என்ன மாவட்டம் சார்?
சேலம் மாவட்டம்,
சேலம் மாவட்டம். சேலம் பக்கத்தில் எங்கே?
மேட்டூர் பக்கத்தில்.
மேட்டூர். மேட்டூர் பக்கத்தில். சரி சார், ஓகே சார். நமக்கு இது எத்தனை HP motor sir நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கோம்?
நாம் வந்து 1 HP போட்டிருக்கோம்.
ம்.
இடம் வந்துட்டு 8 சென்ட்டு.
8 சென்ட்டு.
ஸோ இதில் வந்து செடி வச்சு விவசாயம் பண்ணுறோம். நாங்கள்
என்ன செடி வைக்க போகிறீங்க?
செடி, காய்கறி செடி அந்த மாதிரி தான் வச்சு விவசாயம் பண்ணுறோம்.
காய்கறி தான். சரி சார்.
ஸோ 350 அடி போர் போட்டிருக்கோம்.
ஆ okay.
So EB line எடுக்கணும்னா கொஞ்சம் லேட்டாகும்.
ம்.
வீடு கட்டினா தான் EB line கொடுப்பாங்க.
Okay okay okay.
So அதனால் டைரெக்டாக solar போயிட்டு 1 HP suggest பண்ணாங்க. இன்றைக்கி போட்டு முடிச்சுட்டாங்க. காலையில் 6 மணிக்கு வந்தாங்க.
Okay sir. எங்கள் வேலைலாம் எப்படி சார் இருக்குது?
பணம் வேலை நீட்டாக இருந்துச்சு, டக்கு டக்குன்னு எல்லாம் செஞ்சுட்டாங்க.
திருப்தியாக இருக்கா? நாங்கள் சொன்ன டைமுக்குள்ள வந்து ஒர்க் பண்ணிட்டோமா?
ஸோ ஒர்க்கு சாட்டிஸ்ஃபிகேஷனாக இருக்குது.
சாட்டிஸ்ஃபை ஆகிட்டோம். Okay sir, thank you. நீங்கள் உங்களுக்கு தேவையான அவுட்புட்டு கிடைக்கிறதா சார் இதில்?
போதும், இந்த இடத்துக்கு இது என்ன தேவையோ அதை கொடுத்துருக்கோம்.
ஆ okay sir, okay, thank you sir.
Customer கொடுத்துருந்த டீட்டெயில் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஃபீட்பேக் எப்படி இருந்ததுன்னு நீங்களே கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ நம்ம வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வரை வந்து solar water pump வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். borewell, கிணறு எல்லா இடங்களுக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 350 அடி போர்வெலுக்கு வந்து 300 அடியில் மோட்ரு வச்சு 1 HP solar water pump installation பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். 1 இன்ச்சு டெலிவரி எடுத்து கொடுத்துருந்தோம். இங்கே நம்ம பயன்படுத்திருக்கிற ஸ்ட்ரக்சர் எல்லாமே பார்த்திங்கன்னா ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் தான் பயன்படுத்தி இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்குறோம். அது போக வந்து நம்ம வந்து மோனோபெர்க் பேனல் தான் இங்கே பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். மோனோபெர்க் பேனல் பயன்படுத்தி கொடுத்துருக்குறோம். மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா PMSM motor, 4M motors, drive, controller, இது ரெண்டுமே 4M ஓடது தான். ஸோ இந்த கண்ட்ரோலர் ப்ளஸ் மோட்ருக்கு வந்து 3 வருஷம் வாரண்டி, பேனலுக்கு 25 வருஷம் வாரண்டி. ஃபுல்லி எஸ்எஸ்ஆல் ஆன மோட்ரு தான் இது. வந்து சோலாருக்குன்னே உரிய மோட்ரு. அதனால லோ லைட்டிங்லேயும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். நார்மலாக க்ளவுடி டயத்துலையும் இது வாட்டர் அவுட்புட் வந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த 1 HPலேருந்து வரக்கூடிய தண்ணியோட டெலிவரியை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இது போக நம்ம வந்து சோலாரில் வந்து நீங்கள் வந்து 100 அடி, 300, 500, 1000 எவ்வளோ அடி ஆழத்துக்கு இருந்துனாலும் நம்ம வந்து solar வாட்டர் பம்ப்லேருந்து தண்ணி எடுக்கலாம். உங்கள் நீடுக்கு தகுந்தாப்புல நம்ம solar இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்குறோம். உங்கள் இடங்கள்லையும் போர் போட்டிருக்கீங்க, அங்கே solar போடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்கள் இடங்களுக்கு நேரடியாக சைட் விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன பண்ணால் கரெக்டாக இருக்கும், எப்படி பண்ணால் கரெக்டாக இருக்குங்கிறத பார்த்துட்டு அதற்கு தகுந்தாப்புல சஜஷன் உங்களுக்கு கொடுத்துட்டு உங்கள்கிட்டையும் ஃபீட்பேக் வாங்கி நம்ம ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம்.
உங்கள் இடங்களில் ஆயில் மோட்டர் வச்சு நீங்கள் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். நிறைய விவசாயிகளை தான் அந்த தப்பை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆயில் மோட்டர் வச்சு பார்த்துட்டு இருக்காங்க, இல்லைன்னா பூந்தோட்ட சர்வீஸில் விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி பூந்தோட்ட சர்வீஸ்லேயே இல்லாட்டா ஆயில் மோட்டரை வச்சு விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை கரண்ட் வாங்க முடியாமல் இடங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இந்த solar water pump இன்ஸ்டாலேஷன் பண்ணலாம். வீட்டில் தர இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.